கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் Catherine Booth. இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி உலக நாடுகள். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் வீட்டை கெடுக்கும், மது நாட்டுக்கும் வீட்டிற்கும் கேடு. இந்த வாசகங்களை நாம் கேட்டிருக்கலாம் அல்லது பார்த்திருக்கலாம். தெரிந்து பலர் தவறு செய்வது போல் அநேகர் அறிந்து இக்குடி பழக்கத்திற்கு அடிமையாக காணப்படுகின்றனர். Catherine Booth மக்கள் குடிப்பழக்கத்திற்கு அடிமைகளாக கிடந்ததைக் கண்டு மனம் வருந்தினார். அவர்களை மீட்டு சரியான வழிகாட்ட வாஞ்சை கொண்டார். பனிரெண்டு வயதிற்குள் எட்டு முறை வேதாகமத்தை படித்ததினால் தைரியத்தையும் தெளிவையும் பெற்றிருந்தார். கேத்ரின் ஆண்டவரின் கரம் தன்னோடு இருப்பதை உணர்ந்தார். குடிபோதைக்கு எதிராக பல கைப்பிரதிகளை எழுதினார். மக்கள் வாழ்வை கண்டித்தார். மகிழ்ச்சியான வாழ்வை எடுத்துரைத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் வில்லியம் பூத்துடன் தன் வாழ்வை இணைத்து கொண்டார். ஆண்டவரின் திட்டம் இந்த தம்பதியார்கள் மூலம் அழகாக நிறைவேறத் தொடங்கியது. பெண்களின் ஊழியம் என்ற புத்தகத்தை கேத்ரின் எழுதி வெளியிட்டார். இதில் ஊழியத்தில் பெண்கள் எவ்விதம் செயல்பட வேண்டும் என்பதையும் அதன் முக்கியத்துவத்தையும் உணர்த்தினார். இவரின் அனலுள்ள பிரசங்கத்தால் அநேக பெண்கள் பிரசங்கியார்களாக எழும்பி தேசத்தை அசைத்தனர். கேத்ரின் ஒரு கருத்துள்ள ஸ்திரீயாகவும் நடைமுறை கிறிஸ்தவராகவும் ஜெபத்தில் சிறந்தவராகவும் அனுதினமும் தன்னை கிறிஸ்துவுக்குள் புதுப்பித்தவராகவும் தன் கணவரின் இரட்சணிய சேனை ஊழியத்தில் சிறந்த ஆலோசகராகவும் செயல்பட்டார். சேனையின் தாயார் என்று அழைக்கப்பட்ட இவரால் இங்கிலாந்தில் விபச்சார தடுப்புச் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதனால் ஒழுக்கமுள்ள வாழ்வு வாழ மக்கள் தூண்டப்பட்டனர்.
பிரியமானவர்களை, சமுதாய சீர்கேட்டை மாற்ற உமது பங்களிப்பு என்ன? கேத்ரின் பூத் இவ்விதமாக சொல்லுகிறார்: முன்னேறி செல்லுங்கள், பரிசுத்த வாழ்வு வாழுங்கள், ஒருவரை ஒருவர் நேசியுங்கள். ஆம் பிரியமானவர்களை, கிறிஸ்தவர்கள் என்றால் இயேசுவை மட்டும் போதிப்பது கடமை என்று நாம் அநேக நேரங்களில் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. கிறிஸ்தவர்கள் என்பவர்கள், கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்பவர்கள் உலகத்தில் பல பாவ வாழ்க்கையில் அடிமையாயிருக்கிறவர்களும் பல சீர்கேடான ஒழுக்கக்கெட்ட வாழ்க்கை வாழுகிறவர்களை சீர்படுத்துவதும் நம்முடைய தலையாய கடமையாக இருக்கின்றது. ஆம், இந்த கேத்ரின் பூத் அப்படிதான். குடிப்பழக்கத்திற்கு ஜனங்கள் அடிமையாயிருப்பது பெரும் பாவத்தை செய்ய அவர்கள் இருதயத்தை தூண்டுகிறது என்பதை விளங்கிக் கொண்டார். ஒழுக்கக்கேடான வாழ்க்கைக்கு இந்த குடிப்பழக்கம் அநேகரை வழிநடத்தி செல்லுகிறது என்பதை உணர்ந்து கொண்டார். அதனால்தான் அவர் குடிப்பழக்கத்திலிருந்து ஜனங்களை மீட்டெடுக்கவும், குடியினால் வருகிற மகிழ்ச்சியை விட குடி இல்லாமல் வாழுகின்ற பொழுது கிடைக்கின்ற மகிழ்ச்சி மிக மிக பெரியது என்பதை அவர் எடுத்துரைத்தார். இதை எடுத்து உரைப்பதற்கு அவருக்கு கிடைத்த தைரியம் சிறு வயதிலேயே, அதாவது பனிரெண்டு வயதிற்கு முன்பே அவர் வேதாகமத்தை எட்டு முறை வாசித்தபடியினால், தியானித்தபடியினால், வேத வாக்கியங்கள் எல்லாம் அவருடைய இருதய பலகையில் இருந்தபடியினால் மிகவும் தைரியம் கொண்டு இதுதான் சரியான பாதை என்று துரிதமாக செயல்பட ஆரம்பித்தார். ஆம் பிரியமானவர்களே, இன்னும் இங்கிலாந்து தேசத்திலே அந்த நாட்களிலேயே விபச்சார தடுப்பு சட்டத்தை கொண்டு வருவதற்கு இவர் அரும்பெரும் பணிகளை செய்திருக்கின்றார். பிரியமானவர்களே, அந்த காலங்களிலே அதுவும் இங்கிலாந்து தேசத்தில் இப்படிப்பட்ட ஒரு தடை சட்டத்தை கொண்டு வருவது என்பது சாத்தியமில்லாத காலம். அந்த காலத்திலே கிறிஸ்துவின் பேரில் கொண்டிருந்த நம்பிக்கையில் அவைகளை சாதித்து காட்டிருக்கின்றார். இன்று கிறிஸ்தவர்களாகிய நாம் சமுதாய சீர்கேட்டை சுட்டி காட்டுவதும் அதிலிருந்து ஜனங்கள் விடுதலை பெறுவதற்கும் என்ன முயற்சிகளை எடுத்திருக்கின்றோம்? ஆம், சுவிசேஷம் அறிவிப்பது மாத்திரமல்ல, சமுதாய சீர்கேட்டையும் சரி செய்வது நம்முடைய தலையாய கடமையாய் இருக்கிறது. இன்றே துரிதமாக செயல்படுவோம், கிறிஸ்துவை அறிவிப்போம், சமுதாய சீர்கேட்டை முற்றிலும் ஒழிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஆதியாகமம் முப்பதாவது அதிகாரம், சங்கீதம் முப்பத்தி மூன்று, மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.